அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கை ஜனாதிபதி சீனாவுக்கு விஜயம். இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். வாருங்கள், இது சம்பந்தமான விவரங்களை பார்ப்போம். இலங்கையின் அதிமேதகு ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் எதிர்வரும் ஜனவரி 14ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயமானது சீன ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் நடைபெற இருக்கின்றது. இலங்கையில் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அநுர குமார திஸாநாயக்க அவர்கள் தனது முதலாவது பயணத்தை இந்தியாவுக்கு மேற்கொண்டிருந்தார். தற்பொழுது இரண்டாவது பயணமாக சீனாவுக்கு செல்ல இருக்கின்றார். சீனாவுக்கு செல்லும் இந்த பயணமானது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த பயணமாக இலங்கைக்கு இருக்கப் போகின்றது. குறிப்பாக இலங்கைக்கும் சீனாவுக்கும் பல வருட காலமாக ஒப்பந்தங்களும் நட்புறவுகளும் காணப்படுகின்றது. இலங்கை ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்களின் சீன விஜயமானது இராஜதந்திர நடவடிக்கைகளுக்கு அப்பாற்பட்டது என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இந்தியாவை விடவும் சீனா இலங்கைக்கு மேலும் கடன் நிவாரணம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை வழங்கக்கூடும் என இராஜதந்திர வட்டாரங்கள் கூறுகின்றது. சீனா பல ஆண்டுகளாக இலங்கையின் மிகப்பெரிய முதலீட்டாளராக இருந்து வருகிறது. ஹம்பாந்தோட்டை துறைமுகம், கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் பல்வேறு இலங்கையின் உள்கட்டமைப்பு முயற்சிகள் போன்ற திட்டங்களுக்கு நிதி அளித்திருக்கிறது சீனா. இந்த திட்டங்கள் இலங்கை தேசத்தை நவீனமயமாக்கியது மட்டுமல்லாமல் அதன் பொருளாதார வளர்ச்சிக்கான அடித்தளத்தையும் அமைத்திருக்கிறது. இதன்படி ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்களின் சீன விஜயம் இந்த அடித்தளத்தின் அடிப்படையில் ஒத்துழைப்புக்கான புதிய வழிவகைகளை ஆராய்வதன் மூலம் கட்டியமைக்கப்பட இருக்கிறது. இந்த விஜயத்தின் முக்கிய விளைவாக புதிய வளர்ச்சி திட்டங்கள் அடையாளம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீன நிறுவனங்கள் இலங்கையில் குறிப்பாக ஹம்பாந்தோட்டை போன்ற சுதந்திர வர்த்தக மண்டலங்களில் தங்கள் தடத்தை விரிவுபடுத்துவதற்கு ஆர்வமாக உள்ளன. இலங்கையின் தொடர்ச்சியான பொருளாதார மீழ்ச்சிக்கு இந்த முதலீடுகள் முக்கியமானவையாகும். இலங்கையின் பொருளாதாரத்தின் முக்கிய அங்கமான சுற்றுலாவானது அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக சமீபத்திய ஆண்டுகளில் பாரிய வீழ்ச்சியை கண்டிருந்தது. இந்த நிலையில் சுற்றுலா சந்தையுடன் கூடிய மறுமலர்ச்சிக்கான ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பை சீனா வழங்குகிறது. சீன பயணிகளுக்கு இலங்கையை ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக ஊக்குவிப்பதற்கான திட்டங்கள் நிகழ்ச்சி நிரலில் அதிகமாக இருக்கும் என நம்பப்படுகிறது.
குறிப்பாக சீன நாட்டின் சுற்றுலா பிரயாணிகளின் இலங்கை வருகையானது தொழிற்துறையை புத்துயிர் பெறச் செய்யும். அத்துடன் இலங்கையின் உள்ளூர் வணிகங்கள் மற்றும் சமூகங்களுக்கு மிகவும் தேவையான வருவாயை கொண்டு வரும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. முக்கியமாக சீனா, இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இடையில் கடுமையான போட்டி நிலவுகிறது. ஆனால் இலங்கையானது இந்த மூன்று நாடுகளுடன் நடுநிலையான ஒரு போக்கை கையாளுகின்றது. சீனா, இந்தியா, அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளுடனும் இலங்கையானது சமநிலையான போக்கை கையாளுகிறது. இந்த போக்கு இலங்கைக்கு மிக மிக முக்கியமானதாகும். இலங்கையின் அபிவிருத்திக்கு மிக மிக முக்கியமானதாகும். இலங்கை ஜனாதிபதி அநுர குமார திஸாநாயக்க அவர்களின் சீன விஜயமானது இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னுரிமைப்படுத்துவதோடு இரு நாடுகளுக்கு இடையிலான நட்புறவையும் மேம்படுத்துகிறது. இந்த விஜயத்தில் இலங்கை ஜனாதிபதியானவர் சீன ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறார். அத்துடன் சீன நாட்டின் முக்கிய தலைவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறார். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயம் குறித்து இந்தியா அதிகம் கவனம் செலுத்துகிறது. ஆகவே இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயமானது இலங்கைக்கு பல நன்மைகளை கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.